இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு நான் வாக்களிச்சேன் அப்படின்ற மக்களை பார்த்து நான் கேட்குறேன், நீங்க இந்த கருத்தை இவங்க முன்னிறுத்தி தான் செயல்பட்டு இருக்காங்கன்ற புரிதல் இருக்கா? உங்களுடைய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்குமே அந்த புரிதல் இல்லை. இதுதான் எங்க கட்சியினுடைய கொள்கையா? அப்படி கிடையாது. நம்ம எல்லாம் ஒன்னா தானே பழகிட்டு இருக்கோம். இது இந்தியா தானே, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தானே. அப்படி இருக்கிறப்போ எப்படி வந்து இதை எங்க தலைவர் சொல்லவே கிடையாதுன்ற அளவுக்கு இதை நீங்க ஒரு மறைமுகமா நீங்க வந்து இதை பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு உளவியல் போர் நீங்க எங்கள் மீது தொடுத்து உள்ளீர்கள் அப்படின்றது என் மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. இவன் சூப்பரா பேசுறாரியா, அப்படி பேசுறாரியா, இப்படி பேசுறாரியா, நீங்க பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் அப்பட்டமா வெளிப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.